அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு குட்டிக்கு எக்ஸ்ட்ரா சாப்பிடாம சோர்ந்திருந்தால் அது யாருன்னா நம்ம பட்டுவோட பொரி உருண்டை ஒன்றுங்க. டயர்டாக படுத்திருந்தது, உடனே எடுத்துகிட்டு வந்து ட்ரிப்பு போட்டாச்சுங்க. அவனுக்கு பார்வோ சிம்டம்ஸ் தான். தாய்ப்பால் குடித்தாலும் குடிக்கலைனாலும் இந்த வைரஸ் வந்து எல்லாருக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு எப்படி கொரோனா வைரஸ் வந்ததோ அதே மாதிரி தான் இவங்களுக்கும் அது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னால் மன உளைச்சல் தான் ஆகுதே தவிர்த்து வேறு ஒன்றுமே பண்ண முடியலைங்க. எனக்கு உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு உடம்புக்கு முடியலன்னா ரெண்டு நேரம் தூக்கிட்டு போய் ட்ரிப்பு போடுறதெல்லாம் சும்மா சர்வசாதாரணமாக விஷயம் கிடையாதுங்க. மேடம்கிட்ட கேட்டிருக்கேன், போர்டிங்கில் வச்சுக்கிறீங்க அப்படின்னு. அங்கே போர்டிங்கில் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சாயந்தரம் ஒரு கேஜி வேணால் கொண்டு வந்து வச்சுரு, அதில் விட்டுருங்க, ரெண்டு நேரம் ட்ரிப்பு போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு சாயந்தரம் கேஜி ஒன்று வா கொண்டு வந்து வைக்கலான்ட்டு இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உடம்புக்கு முடியாத குழந்தைகள கொண்டு வந்து நம்ம ட்ரிப்பு போட்டு ரெடி ஆகிற வரைக்கும் ஹாஸ்பிட்டலே வச்சுட்டு எடுத்துக்கலான்னு ஒரு முடிவில் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.